திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் பெருமான் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 10வது திருப்பதிகம், தலம் திருமங்கலக்குடி, பண் இந்தளம். திருச்சிற்றம்பலம். சீரினார் மணியும் மகில் சந்து செறிவரை வாரி நீர் வரு பொன்னி பொன்னி வட மங்கலக்குடி நீரின் மாமுனிவன் வண்ணெடுங்கை கோடு நீர்தனை பூரித்து ஆட்டி அர்ச்சிக்க இருந்த புராணனே. பணங்கொள்ளாடர அல்குள் நல்லார் பயின்று ஏத்தவே மணங்கொள் மாமயிலாளும் பொழில் மங்கலக்குடி இணங்கிலாமறையோர் இமையோர் தொழுது ஏத்திட அணங்கினோடு இருந்தான் அடியே சரணாகுமே. கருங்கையானையின் இருறி போர்த்திடு கள்வனார் மருங்கெலாம் மனமார் பொழில் சூழ் மங்கலக்குடி அரும்பு சேர் மலர் கொன்றையினான் அடியன்போடு விரும்பியேத்த வல்லார் வினையாயின வீடுமே. பறையினோடு ஒலி பாடலும் ஆடலும் பாரிடம் மறையினோடு இயல் மல்கிடுவார் மங்கலக்குடி குறைவிலா நிறைவே குணமில் குணமே என்று முறையினால் வணங்கும் அவர் முன்னெறி காண்பரே. ஆணில்லம் கிளரைந்தும் அவிர் முடியாடிவோர் மாநிலம் கையினான் மனமார் மங்கலக்குடி ஊனில் வெண்தலை கை உடையான் உயர்பாதமே ஞானமாக நின்றேத்த வல்லார் வினைநாசமே. தேனுமாயமருதும் அமுதாகி நின்றான் தெளிசிந்தையுள் வானுமாய் மதிசூடவல்லான் மங்களக்குடி. கோணை நாள்தோறும் ஏத்தி குணம் கொடு கூறுவார் ஊனமானவை போயரும் உய்யும் வகையதே. வேள்படுத்திடு கண்ணினில் மேருவில்லாகவே வாளரக்கர் புறம் எரித்தான் மங்களக்குடி. ஆளும் மாதி பிரான் அடிகள் அடைந்து ஏத்தவே கோளும் நாளவை போயரும் குற்றமில்லார்களே. பொலியும் மால்வரை புக்கெடுத்தான் புகழ்ந்து ஏத்திட வலியும் வாளோடு நாள் கொடுத்தான் மங்களக்குடி. புலியின் நாடையினான் அடியேத்திடும் புண்ணியர் மலியும் வானுலகம் புக வல்லவர் காண்மினே. ஞாலம் முன் படைத்தான் நளிர் மாமலர் மேல் அயன் மாலும் காண ஒணா எரியான் மங்களக்குடி. ஏலவார் குழலாள் ஒரு பாகம் இடம் கொடு கோலமாகி நின்றான் குணம் கூறும் குணமதே. மெய்யில் மாசினர் மேனி விரித்துவராடையர் பொய்யை விட்டிடும் புண்ணியர் சேர் மங்களக்குடி. செய்ய மேனி செழும் புனல் கங்கை செறிச்சடை ஐயன் சேவடியேத்த வல்லார்க்கு அழகு ஆகுமே. மந்த மாம்பொழில் சூழ் மங்களக்குடி மன்னிய எந்த எழிலார் பொழில் காழியர் காவலன். சிந்தை செய்து அடி சேர்த்திடு ஞான சம்பந்தன் சொல் முந்தியேத்த வல்லார் இமையோர் முதல் அவரே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருமலரடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் மங்களநாயகி தாயாருடனுரை அருள்மிகு புராண வரதேஸ்வரர் பெருமான் பொன்னார்மலச் சேவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.